அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் எஸ் ரகுநாத் சுப்பையா. கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்கநகை தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக உள்ளோம். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வருகை புரியும் போது கெம்பட்டி காலனி பட்டறைக்கு விஜயம் செஞ்சார். அதுக்கு முன்னாவே நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை கொடுத்துருந்தோம். கோயம்புத்தூரில் 1.5 லட்சம் பொற்கொல்லர்கள் வந்து நம்ம வசிக்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தெற்கு தொகுதியிலையும் தொண்டாமுத்தூர் தொகுதியிலையும். எனவே இங்கே வந்து அதிகமாக வந்து கைவினைஞர்கள் அதிகம் வாழக்கூடிய இந்த கோயம்புத்தூரில் ஒரு தங்க நகை தயாரிப்பு கூடம் அவசியம் வேணுங்கிறத நாங்கள் ரொம்ப வலியுறுத்தினோம். உடனே அன்று இரவே வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எங்கள் கெம்பட்டி காலனியில் ஒரு சாதாரண பொற்கொல்லரோட பட்டறைக்கு வந்து அவன் அந்த பட்டறைக்காரங்களோட பிரச்சனைகளை கேட்டு அறிஞ்சு அன்றைக்கு இரவே, கடந்த ஆண்டு இரவே கோயம்புத்தூருக்கு வந்து 126 கோடி மதிப்புள்ள தங்க நகை தொழில் பூங்கா வரும்னு சொல்லி அறிவிச்சார். அறிவித்தது மட்டும் இல்லைங்க, அறிவித்த மாதிரியே அடுத்த அடுத்த சில தினங்கள்ல எங்களுக்கு இந்த இடத்த வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இது வந்து கோவை சுந்தராபுரம் தாண்டி குறிச்சியில சிட்கோ மூலியமாக ஒதுக்கப்பட்டுள்ள இடம் இந்த 2 ஏக்கர். இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தங்க நகை பூங்கா, இன்னைக்கு 9ஆம் தேதி இன்னைக்கு தங்க நகை பூங்கா அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அவரே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே எங்க மேல இருக்க ஒரு அன்பினாலும் பாசத்தினாலும் அவரே வந்து இன்னைக்கு அடிக்கல் நாட்டு விழா தொடங்கியிருக்காரு. இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகும். வெளியில பாத்தீங்கன்னா பாதுகாப்பின்மை காரணம் கருதமாகவும் விலை ஏற்றத்தின் காரணமாகவும் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. எங்களுக்கு இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டி கொடுக்கக்கூடிய இந்த தங்க நகை பூங்கா எங்களுக்கு மிக மிக பாதுகாப்பானதாக இருக்கும். அதே போல வெளியில பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பொற்கொல்லர் வந்து தங்கத்தை உருக்கி கம்பி இழுத்து ஒவ்வொரு இடத்துல டை அடிச்சு பாலிஷ் போடுறது ஒவ்வொரு இடத்துக்கு வெளியே போகணும். அப்போ ஏதோ ஒரு விபத்து நடந்தாலோ இல்லை யாரோ பின்தொடர்ந்து போனாலோ அந்த தங்கம் வந்து பறி போறதுக்கு உண்டான சூழ்நிலை சில சமயம் இருக்குங்க. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவித்த இந்த தங்க நகை பூங்காங்கிறது 100% உத்தரவாதமான ஒரு பூங்கா. தங்க நகை பூங்கா தயாரிப்புக்கு 100% உங்களுக்கு பாதுகாப்பானதுங்க. இங்கே பொது வசதி மையம் வரும் பட்சத்தில் வெளியே பொற்கொல்லர்கள் நிறைய இடத்துல அதிகமான கட்டணங்கள் கொடுத்து ஏமாறுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மிச்சம் வரும்போது இவங்களுக்கு கையை கடிச்சிருது. அதனால நிறைய சூசைட் நடந்துச்சுங்க. இனி அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்காதுங்க. எனவே இந்த தங்க நகை பூங்கா வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு வந்து அடிக்கல் நாட்டு விழா ஆரம்பிச்சிருக்காருங்க. பில்டிங் அமோகமாக வரும். அதில் எங்கள் பொற்கொல்லர்கள் எல்லாரும் வந்து உட்காந்து வேலை செஞ்சு அரசு மானியம் பெற்று நாங்கள் ஒரு 4-5 கோரிக்கை கொடுத்துருக்கோம். அது எல்லாத்தையுமே ஓகே பண்ணியிருக்காரு. எனவே இன்றைய இந்த விழா ஏற்பாடு செய்த துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் பொற்கொல்லர் சமுதாயம் சார்பாகவும் கோயம்புத்தூர் தங்கநகைகள் நம்ம கைவினைகள் தங்கநகை தயாரிப்பாளர் சங்கமும் நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.